இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா அருண் கேட்ட பணத்தை ரெடி பண்ணுவதற்காக ஊருக்கு சென்றிருந்த செல்வம் மீண்டும் சென்னைக்கு வந்த உடனே கார் செட்டில் முத்துவை சந்தித்து பேச வருகிறார். அங்கு வந்த செல்வத்திடம் பணம் ரெடி பண்ணிட்டியா என கேட்க அவரோ தன்னால் வந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் மட்டுமே புரட்ட முடிந்ததாக சொல்ல மீதி பணத்துக்கு என்ன பண்ண போறா என முத்து கேட்கிறார். உன்னால் ஏதாச்சும் உதவ முடியுமாடா என செல்வம் முத்துவிடம் கேட்க நானே இப்போ தாண்டா கார் டியூ கட்டி முடிச்சேன் என்று சொல்கிறார். சுத்தமாக காசு இல்லைன்னு சொல்கிறார் முத்து. இதை அடுத்து மீனாவிடம் பேசுவதாக சொல்கிறார் முத்து. பிறகு வந்து வீட்டிற்கு வந்து முத்து மீனாவிடம் செல்வம் காசு கிடைக்காமல் கஷ்டப்படுறதை பற்றி சொல்ல உடனே மீனா என்ன செய்ய போறீங்க என கேட்கிறார். அதற்கு முத்து உன்னிடம் ஏதாச்சும் பணம் இருக்குதா என கேட்கிறார். உடனே மீனா நான் ஐம்பதனாயிரத்திற்கு சீட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதை எடுத்து தாரேன் என சொல்கிறார். அதற்கு பிறகு முத்துவும் நானும் என்னுடைய காரை அடமானம் வச்சு செல்வதற்கு பணம் கொடுக்க முடிவு எடுத்திருக்கிறேன், சத்யாவின் ஆஃபீஸில் தான் இதனை அடமானம் வச்சு காசு வாங்க இருக்கிறேன் என சொல்ல மீனாவும் அதற்கு ஓகே சொல்கிறார். பிறகு சத்யாவின் கம்பெனிக்கு செல்கிறார் முத்து. அப்போது சத்யா ரேகாவோடு பர்சனல் விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறார். பிறகு முத்துவிடம் வந்து பேசும் சத்யா முத்துவின் கார் சாவியை வாங்கி ஓட்டி பார்த்து கார் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்கிறது, இதற்கு மூன்று லட்சத்தி அறுபதனாயிரம் வரை தரலாம் என சொல்கிறார். முத்து தனக்கு மூன்று லட்சம் மட்டும் போதும் என சொல்ல அதன் பின்னர் வந்து ரேகாவிடம் சென்று பேசும் சத்யா தன்னுடைய மாமாவின் காருக்கு மூன்று லட்சம் கடன் வேண்டும் என சொன்னதும் ரேகாவும் உடனடியாக பணத்தை எடுத்து கொடுக்க சொல்கிறார். சத்யாவும் கொடுத்து விடுகிறார். இதை அடுத்து இந்த விஷயத்தை தன்னுடைய அம்மாவிடம் சொல்ல அவர் வந்து தன் இரு மகள்களையும் போன் போட்டு வீட்டுக்கு வர சொல்கிறார். பிறகு வீட்டிற்கு வந்த மீனாவிடம் ஏன் மாப்பிள்ளை காரை அடமானம் வச்சாரு என கேட்கிறார். அதே போல சீதாவையும் சத்தம் போடும் அவர் உன் புருஷனும் ரொம்ப கராராகத்தான் நடந்து கொள்கிறார் என சொல்கிறார். பணத்தை வாங்கிய பின் அருண் என்ன சொன்னார் என மீனா வந்து சீதாவிடம் கேட்க அவர் வீட்டில் நடந்ததை யோசிச்சு பார்க்கிறார். அப்போது முத்து காரை அடமானம் வச்சு பணத்தை கொடுக்கிறார் என சீதா அருணிடம் வந்து சொல்ல அவர் கன்னத்திலேயே வந்து பலார் என அறவிட்ட அருண் நான் சொல்றதை மட்டும் கேட்கணும், எதுவுமே பேசக்கூடாது என சொல்லி சீதாவை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கிறார். இதை மீனாவிடம் சொல்லாமல் மூடி மறைத்துள்ளார் சீதா. இதை அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.